நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்கிறது நம்பிக்கை அடிப்படையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் மனிதனுக்கு என்ன ஆகும்னா கவலை வந்துடும். என்ன நம்பிக்கை இல்லை, நாளைக்கு எனக்கு வாழ்வாதாரம் இல்லை, நாளைக்கு எனக்கு வந்து என்னென்னு சொன்னால் இந்த மாதிரி எனக்கு குடும்பம் இல்லை, எனக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்னு எப்போ ஒரு நம்பிக்கை அவநம்பிக்கை ஏற்படுதோ, இப்போ யாருமே இல்லைங்கிற கவலை ஏற்பட்டுருது. எப்போ அந்த கவலை ஏற்படுதோ துக்கமாக மாறுது, அது பயமாக மாறுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு அவனுக்கு இயலாமை ஏற்படுது, அந்த கோபம் வருது, தாழ்வு மனப்பான்மை, அது என்னென்னா மற்ற மேலே பொறாமைப்படுறாங்க, அது எல்லாமே உருவாக ஆரம்பிக்குது. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நம்பிக்கை தான் அடிப்படை. இதற்கும் நோய்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோய் நல்லாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்னென்னா அவர் உயிர் வாழ்கிற நல்ல முறையில் உயிர் வாழ்வார். இல்லை அந்த நோய் வந்துருச்சுன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி எப்போ அந்த நம்பிக்கையின்மை அவநம்பிக்கை ஏற்படுதோ அப்போ என்ன ஒரு 4 நாள் ஒவ்வொரு நாளுக்கும் நாளுக்கும் என்ன ஆகும்னு சொன்னால் அவருடைய அந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வரும். இப்போ வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதர் ஒரு மருத்துவத்திற்காக போகிறாரு. போகும்பொழுது அவர் எவ்வளோ சிறந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மருத்துவம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அவருடைய நம்பிக்கை பொறுத்து தான் எல்லாமே இருக்குதே தவிர அதற்கப்பால் எதுவுமே இல்லை. ஒரு மனிதன் தவறான ஒரு மருத்துவம் செய்கிறாரு, ஆனால் அவருடைய மனதில் என்ன இருக்குன்னா ஆழமான நம்பிக்கை இருக்குது, சரியாயிரும் அப்படின்னு. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக குணப்படுத்திடும். அதே சமயம் உலக நியதின்னு ஒன்று இருக்கா இல்லைங்களா? ஒரு நல்லதுக்கு நல்லது கூலி, கெட்டதுக்கு கெட்டது தான் கூலி. அப்போ என்ன அப்படின்னா, நம்ம நல்ல விஷயங்கள் ஒரு நல்ல மருத்துவம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதன் விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும். தவறான மருத்துவம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனோட விளைவு கண்டிப்பாக அதில் அதோட தவறான விளைவுகள் அது கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒரு மனிதன் அந்த நம்பிக்கைக்கு உண்டான கூலி அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், அவன் நம்பிட்டான் என்ன நம்புறானோ அது மாதிரி கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, நான் சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு பொய்யா சொன்னாலும் கூட அந்த சாக்லேட் கிடச்சிருங்கிற நம்பிக்கையில் அந்த குழந்தை என்ன பண்ணால் அழுகை நிப்பாட்டிடும். இப்போ நம்மளே இருக்கிறோம், ரொம்ப தாகமாக இருக்குது, அங்கே ஒரு தூரத்தில் போனால் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் நம்ம அவ்வளோ தூரம் நடந்து போயிடுவோம். இப்போ என்ன அப்படின்னா அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் அடிப்படை. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு என்னன்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், உடல்நலம் பாதுகாக்கப்படும். இப்போ ஒருத்தர் வந்துட்டு தவறான மருத்துவம் எடுத்துக்கிறாரு, அதை நம்புறாரு, அந்த நம்பிக்கையில் என்னன்னு சொன்னால் வந்துட்டு உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதன் காரணமாக என்னென்னா அந்த நம்பிக்கைக்கு உண்டான பிரதிபலன் வந்து ஒரு சொற்ப நாட்களே ஏற்படும். இதே ஒன்று என்னென்னா ஒரு உண்மையான விஷயத்து மீது நம்புறாரு, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, கண்டிப்பாக தன்னைத்தானே உடல் குணப்படுத்திக்கும், இறை அருளால் இறைவனுடைய மிகப்பெரிய உதவியால் கண்டிப்பாக எனக்கு ஒரு நோய் நல்லாயிரும் நம்புறாரு அப்படின்னா அந்த நம்பிக்கை வச்சிருக்க உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. அதனால என்ன ஆகும்னா கண்டிப்பாக என்னென்னா அது நல்லாயிரும். ஏன்னா இப்போ ஏதோ ஒன்று, அதாவது மருந்து அப்படிங்கிறது மருத்துவ வந்துடும். நம்ம ஏன் மருத்துவம் வந்துடும்? அதாவது ஒரு மருத்துவம் செய்கிறோம் அப்படின்னா மருத்துவம் அப்படிங்கிற மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது மனிதனுக்குள்ளேயே இருக்குது, எந்த ஒரு மருத்துவமும் தேவை கிடையாது. அந்த நம்பிக்கை ஒன்று, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தன்னம்பிக்கை இல்லாமல், இல்லை என்னால் என்னையும் சரி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல், ஒரு மருத்துவத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல், ஒரு பொருள் அடிப்படையிலான நம்பிக்கை இல்லாமல் அருள் அடிப்படையிலான நம்பிக்கை எப்போ ஒரு மனிதன் வச்சுட்டானோ கண்டிப்பாக என்ன அந்த நோய் குணமாக ஆரம்பிக்கும். நம்ம எல்லாத்துக்கும் குணமாகக்கூடிய ஒரே அடிப்படை என்னென்னா அந்த அருள் நம்பிக்கை தான். நாளைக்கு எனக்கு நல்லாயிரும் அப்படின்னு ஒரு என்னுடைய உள்ளத்தில் வருது, அதை அவன் ஏற்றுக்கிட்டான், நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னான்னா கண்டிப்பாக அது குணமாக ஆரம்பிச்சிடும். எப்போ அந்த மனிதன் அந்த ஏற்றுக்கொண்டேங்கிற விஷயத்தை ஏற்றுக்கலையோ, <clears throat> ஒரு மருத்துவத்துக்கு போகும்போது என்னென்னா இது ஏதோ சொல்கிறாங்க, அது எப்போ அதை நம்ப ஆரம்பிக்கிறாரோ அந்த பொய்யான நம்பிக்கை உண்டான கூலி கண்டிப்பாக இருக்குது, அந்த நம்பிக்கைக்கு உண்டான கூலி கண்டிப்பாக இருக்குது. அப்போ என்ன, நம்பிக்கை தான் அடிப்படை. ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய் நல்லாகுது அப்படின்னு சொன்னால் அந்த நம்பிக்கை தான். அந்த அந்த போகும்போது என்ன ஆகும்னு சொன்னால், அந்த நம்பும் பொழுது என்ன ஆகும்னா அந்த உயிராற்றல் வந்துட்டு அதிகப்படுத்தப்படுது. அந்த சுவாசம் வந்துட்டு என்னென்னா அந்த உயிர் மூச்சு வந்துட்டு சிறப்பாக அவருக்கு கிடைக்குது. எப்போ அந்த உயிர் மூச்சு நல்லா கிடைக்குதோ உயிரோட்டம் சிறப்பாகுது. எப்போ உயிரோட்டம் சீராகுதோ அந்த சக்தி ஓட்டங்கள் எல்லாம் சரியான முறையில் நடைபெறுது. எப்போ சக்தி ஓட்டம் நடைபெறுதோ நம்முடைய நாடி நரம்புகள் எல்லா பக்கம் என்னன்னு சொன்னால் அந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது உயிரோட்டம் அப்படிங்கிறது சரியான முறையில் அந்த உயிரோட்டத்தின் அடிப்படையில் தான், அந்த உயிரின் அடிப்படையில் தான், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான், அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது உயிரோட்டம் பெறுது. எப்போ இது உயிரோட்டம் பெறுது என்னன்னு சொன்னால் அவனுக்கு எல்லாமே எல்லா உறுப்பும் நல்லா இயங்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கோ <clears throat> அந்த நம்பிக்கைக்கு உண்டான கூலி ரொம்ப நாள் இருக்கும். அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு பொய்யானதாக இருக்கோ அதோடைய கூலி அவ்வளோ நாள் தான் இருக்கும். அப்போ என்னென்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நோய்கள் நல்லாகும் அப்படின்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நோய்கள் நல்லாகும். மருந்துகளோ இல்லை மருத்துவமோ அது எந்த இதாக இருந்தாலும் அவன் நம்பினா தான் அது வேலை செய்யுமே தவிர நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயம் அந்த வேலை செய்யும். நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், சரி சார் நான் ஒரு மருந்து தர்றேன், அவன் நம்பிக்கை இல்லைனாலும் நான் அந்த மருந்து கொடுத்தேன்னா அதில் வேலையை செய்ய தானே செய்யும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் அவன் நம்புறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அது பிரயோஜனம் கிடைக்கும். இப்போ ஒருத்தர்கிட்ட வந்துட்டு ஒரு சிகிச்சையாளர் இருக்கார், அவர்கிட்ட போய் ஒரு சிகிச்சைக்கு போகிறார், ஒரு மருந்து இல்லை, மருந்தே இல்லைங்க, அவர் போனால் சும்மா வந்துட்டு என்னன்னா அவர்கிட்ட போனாவே நல்லாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட போகிறாங்க. போகும்போது இவருக்கு நோய் நல்லாயிருச்சு. இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா அவர்கிட்ட போனனால நல்லாச்சுன்னு சொல்ல மாட்டார், அது அதுவாக சரியாயிருச்சுங்க அப்படிம்பாரு. இப்போ இதே ஒரு தவறான மருத்துவம் இருக்குது, அந்த தவறான மருத்துவத்தில் போய் என்ன பண்ணுறாருன்னா மருத்துவம் எடுத்துக்கிறாரு, அவருக்கு அதில் முழுமையான நம்பிக்கை இருக்குது, ஆனால் மருத்துவம் தவறானது தான். ஆனால் நோய் நல்லாயிடுச்சு அப்படின்னு என்ன சொல்லுவார்னா அதுவே நல்லா சொல்லுவார், மருத்துவம் தான் குணப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த நம்பிக்கை தான் அடிப்படையாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது. இப்போ ஒரு மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வேலையை செய்யத்தான் செய்யும், அதோடைய உண்மைத்தன்மை அது செய்யும். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் <clears throat> நம்ம நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அப்போ தான் நம்ம பயன் தரக்கூடியதாக இருக்குது. நம்பிக்கை நம்ம எப்போ செய்கிறோமோ அதில் எந்த ஒரு பயன்.